இசைஞானி ilayaraja அன்னக்கிளி அப்படிங்கிற முதல் படத்தை முடிச்சதுக்கு அப்புறம் 1976வது வருடம் நவம்பர் மாசம் பேசும் படம் அப்படிங்கிற ஒரு பத்திரிகைக்கு முதன் முதலா ஒரு பேட்டி கொடுக்கிறார். அந்த பேட்டியை அப்படியே நான் வீடியோவா கொடுக்குறேன். ilayaraja அவர்களுக்கு எப்படி இந்த பட வாய்ப்பு கிடைச்சது, இவருடைய ஃபேமிலி பேக்ட்ராப் எப்படி, முதல் முதல்ல ஒரு பாடல் அவங்க ரெக்கார்டிங் பண்ணும்போது ஏவிஎம்ல ஒரு அபசகுணமா ஒரு விஷயம் நடந்திருக்குது. அதை பல பேர் கிண்டல் அடிச்சிருக்காங்க. அதை மனவேதனையோட ilayaraja பதிவு பண்ணியிருக்காரு. இப்படி இந்த பேட்டி முழுவதுமே ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமா இருக்குது. என்ன, இதை ilayaraja குரல் நான் கேட்க முடியாது, இது எழுத்து வடிவில் இருக்கிறதுனால என்னுடைய குரலை பதிவு பண்றேன், அதை மட்டும் பொறுத்துக்குங்க. 1976வது ஆண்டுல அது வரைக்கும் வந்த எல்லா படங்களையும் 100 நாட்களை தாண்டி வெள்ளி விழா கொண்டாடக்கூடிய ஒரே ஒரு படமா இருந்தது அன்னக்கிளி. ஒரு சாதாரண கருப்பு வெள்ளை படம் எல்லா கலர் படங்களையெல்லாம் மீறி வெற்றி வாகை சூடினது. அதற்கு வெற்றிக்குரிய பல காரணங்கள்ல ஒண்ணு இளையராஜாவின் இனிமையான இசைன்னா அதை யாரும் மறுக்க மாட்டாங்க. இன்னைக்கு கூட எல்லா நகர வீதிகள்லையும் பட்டி தொட்டிகள்லையும் அன்னக்கிளி படப்பாடல்கள் எங்க பார்த்தாலும் ஓடிக்கிட்டே இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். திரையுலக இசையமைப்பாளர்கள் அறிமுகமாவது ரொம்ப ரொம்ப அபூர்வம். அப்படி அறிமுகமானவங்கள பலருக்கு தொடர்ச்சியா வாய்ப்புகள் கிடைக்கிறது இல்லை. ஆனா ilayaraja அறிமுகமான முதல் படத்தின் மூலமாவே இது வரைக்கும் வேற எந்த இசையமைப்பாளரும் பெற்றிடாத வரவேற்பை பெற்றார். அன்னக்கிளியின் பாடல்கள் கேட்கிறவங்களெல்லாம் மனதை அப்படியே கிறங்க வைக்கிற மாதிரி இருந்துச்சு. ஒவ்வொரு துறையிலுமே திறமைசாலிகள்லாம் இருக்கதான் செய்யறாங்க. ஆனா அதை பலரின் மத்தியில வெளிப்படுத்தி காண்பிக்கும் போதுதான் அவங்களுடைய திறமை நமக்கு தெரிய வருது. அந்த வகையில பார்க்கும்போது இளையராஜாவை விட பஞ்சு அருணாச்சலம் ரொம்ப ரொம்ப பாராட்டுக்குரியவர். என்ன காரணம் தெரியுமா? இளையராஜாவின் திறமையை அறிஞ்சு தக்க தருணத்துல அவரை பயன்படுத்தி அவரை வெளியுலகுக்கு தெரியும்படி செய்தாரே, அதனாலதான் ஒரு திறமைமிக்க இசையமைப்பாளரை தமிழ் திரையுலகுக்கு அறிமுகப்படுத்திட்ட பெருமை கதாசிரியர் பஞ்சு அருணாச்சலத்தையே சாரும். பெயர்ல மட்டும் இல்லாம வயதுலையும் உருவத்திலையும் இளையவரான ilayaraja அந்த நேரத்துல கொடுத்த பேட்டியை அப்படியே கொடுக்குறேன், கேளுங்க. இசைத்துறையில தாங்கள் பிரவேசிக்க காரணம் என்ன, அதற்கு யார் உறுதுணையாக இருந்தார்கள், இது கேள்வி. ilayaraja அதுக்கு சொன்ன பதில், மதுரை மாவட்டத்தை சேர்ந்த பண்ணையபுரம் தான் என் சொந்த ஊர். என்னுடைய அண்ணன் பாவலர் வரதராசன் ஒரு மெல்லிசை குழு வைத்திருந்தார். அக்குழுவில் நான் பாடுவேன். சிறிது காலம் செல்லவும் நண்பர் பொதும்பு முருகன் மூலமாக OAK தேவரிடம் அறிமுகமானேன். நாடகங்களுக்கு இசையமைக்க துவங்கினேன். தொடர்ந்து சுருளிராஜன், தேங்காய் சீனிவாசன் நடித்த நாடகங்களுக்கு இசையமைக்கும் வாய்ப்பு கிடைத்தது. நண்பர்கள் பாரதிராஜ், செல்வராஜ் இருவரின் அன்பும் உற்சாகமும் எனக்கு பெரிதும் உதவின. செல்வராஜ் தான் என்னை பஞ்சு அண்ணனிடம் அழைத்து சென்று அறிமுகப்படுத்தினார். அதன் பயனாகத்தான் அன்னக்கிளி படத்திற்கு இசையமைப்பாளராக பணிபுரியும் பெரும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது.
ilayaraja தான் இந்த துறைக்கு வந்த விவரத்தை இப்படி கோடிட்டு காண்பித்திருக்கிறார். அடுத்த கேள்வி, முதன் முதலில் தாங்கள் பதிவு செய்த பாடல் எது? அன்று தங்களுக்கு ஏற்பட்ட அனுபவம் என்ன? அன்னக்கிளி உன்ன தேடுதே என்ற பாடலைத்தான் முதன் முதலில் ரெக்கார்டு செய்தோம். இப்பாடலை லதா மங்கேஷ்கரை பாட செய்வதாக திட்டமிட்டிருந்தனர். சில காரணங்களால் முடியாது போகவே ஜானகி அவர்கள் பாடினார்கள். ஒரு கல்யாண மண்டபத்தில் ஏற்கனவே இப்பாடலுக்கான ஒத்திகையை முடித்து விட்டேன். AVM தான் இப்பாடல் ரெக்கார்டிங் செய்யப்பட்டது. முதல் நாள் ரெக்கார்டிங் பூஜை முடிந்தது. திடீரென்று எல்லா விளக்குகளும் அணைந்து விட்டன. நல்ல சகுனம் என்று ஒருவர் கிண்டலாக கூறியது என் காதில் விழுந்தது. முதல் நாளும் அதுவுமாக இப்படி விளக்குகள் அணைந்து விட்டதே என்ற வேதனையில் ரெக்கார்டிங் தியேட்டரை விட்டு வெளியே வந்து விட்டேன். டைரக்டர் மாதவன் அவர்கள் வேறு ஒரு பூஜைக்கு சென்று விட்டு அங்கு வந்தார். சோர்ந்து போயிருந்த எனக்கு அன்போடு பிரசாதத்தை கொடுத்தார். சிறிது நேரம் சென்றிருக்கும், கரண்ட் வந்துவிட்டது. அணைந்திருந்த விளக்குகள் ஒளி வெள்ளம் பாய்ச்சின. முதல் டேக் ரெக்கார்ட் ஆகவில்லை. மீண்டும் சோதனை. பிறகுதான் அன்னக்கிளி உன்னை தேடுதே பாடல் பதிவு செய்யப்பட்டது. இன்று அந்த பாடலை கேட்டு பலரும் பாராட்டுகின்றனர். ஆனால் அந்த பாடலை நான் கேட்கும் போதெல்லாம் எனக்கு அன்று நடந்த சோதனைகள் தான் நினைவிற்கு வருகின்றன. நீங்கள் பின்னாளில் ஒரு இசையமைப்பாளராக வர வேண்டும் என்பதற்காக உங்களை எந்த அளவுக்கு தயார் செய்து கொண்டீர்கள்? என் மதிப்பிற்குரிய இசையமைப்பாளர்கள் M S Viswanathan, Salil Chowdhury, G K Venkatesh, V Kumar, Shankar Ganesh, Devarajan, Dakshinamoorthy, K V Mahadevan, Vijayabaskar ஆகியோரிடம் உதவியாளனாக பல வருடங்களுக்கு படங்களுக்கு நான் பணிபுரிந்திருக்கிறேன். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தனிச்சிறப்பு இருந்தது. ஒவ்வொருவரும் ஒரு பாடலை இசையமைக்கும் விதத்தினை கூர்ந்து பார்ப்பேன். பின்னணி இசை சேர்க்கும் போது எந்தெந்த இடங்களில் பிரத்யேக கவனம் வைக்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்டேன். பாடல் பதிவின் போது சிறு விஷயங்களை கூட கவனிக்க தவறுவது இல்லை. இசையமைப்பாளனாக வர வேண்டும் என்ற ஆர்வத்தில் திறமை மிக்க இசையமைப்பாளர்களிடம் பல விஷயங்களை கற்றுக்கொண்டேன். இன்று எனக்கு அது உதவுகிறது என்றார் ilayaraja. ரீ ரெக்கார்டிங்கிற்கு நீங்கள் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறீர்கள்? ஓர் இசையமைப்பாளரின் முக்கியமான வேலையே பின்னணி இசை சேர்ப்பதுதான். ஒரு படத்தை பார்க்காமலேயே அதன் இசையை மட்டும் கேட்டு புரிந்து கொள்ளும் அளவிற்கு ரீ ரெக்கார்டிங் இருக்க வேண்டும். நான் எந்த அளவிற்கு செய்திருக்கிறேன் என்று ரசிகர்கள் தான் சொல்ல வேண்டும். பல படங்களுக்கு இசையமைத்து வரும் தங்களுக்கு கவிஞர் கண்ணதாசன் பாடல் எழுதிய படம் எது? பாலூட்டி வளர்த்த கிளி படத்திற்கு கவிஞர் அவர்கள் தான் பாடல் எழுதினார். நான் ஓர் இசையமைப்பாளராக அவரை சந்திப்பது அதுதான் முதல் தடவை. எனக்கு கவிஞரிடம் மதிப்பும் மரியாதையும் உண்டு, கூடவே ஒரு பயமும் உண்டு. அவர் எழுதிய பெரும்பாலான பாடல்கள் பின்னால் நடக்கப் போவதை அப்படியே பிரதிபலிக்கும்.
தவிரவும் கவிஞன் வாக்கோ கடவுள் வாக்கோ என்று ஒரு பழமொழியும் உண்டு. என்ன எழுத போகிறாரோ என்று பயந்து கொண்டிருந்தேன். கவிஞர் என்னை பார்த்ததுமே நீதான் இளையராஜாவாக இருக்கும் என்று நினைத்தது சரியாக போயிற்று என்றார். கவிஞர் எழுதிய முதற் பாடல் கண்ணால கண்ணு என்ற பாடல்தான். அவர் எழுதிய கடைசி வரியை கண்டதும் நான் அடைந்த மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. அந்த கடைசி வரி இதுதான்: ராஜாவா ராஜாவா. இளையராஜாவின் இயற்பெயரே ராஜாதான். திரையுலகுக்கு ராஜாவா ராஜாவா என்று கவிஞரே வாழ்த்து கூறிவிட்டார். தங்களுடைய இசையமைப்பிற்கு இருக்கும் வரவேற்பை பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? நான் இசையமைத்த முதல் படத்தில் எனக்கு கிடைத்த நற்பெயரை தொடர்ந்து காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்ற பயம் இருக்கிறது. ரசிகர்களின் மத்தியில் நிலவி வரும் ஒரு இனிய சூழ்நிலையை இனிவரும் படங்களின் மூலம் தக்க வைத்துக் கொள்வேன் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. எனவே ஒவ்வொரு பாடலுக்கும் மிகுந்த கவனத்தோடு இசையமைத்து வருகிறேன். ஏற்கனவே புழக்கத்தில் இருந்த பழைய இசைக்கருவிகளை முடிந்த மட்டும் பயன்படுத்த வேண்டும் என்ற ஆர்வம் இளையராஜாவிற்கு நிறைய இருக்கிறது. மேலும் தயாரிப்பாளர்கள் ஆதரவு தருவார்களானால் திறமை மிக்க புதிய பின்னணி பாடகர்களையும் பாடகிகளையும் திரையுலகுக்கு கொண்டு வர முடியும் என்ற நல்லெண்ணத்தை இந்த பேட்டியில் ilayaraja சொல்லியிருக்கிறார். எவ்வளவோ எதிர்ப்புகளுக்கு மத்தியில் என்னை பஞ்சு அண்ணன் அன்னக்கிளி படத்திற்கு இசையமைப்பாளராக அறிமுகப்படுத்தினார். என் நெஞ்சில் நிறைந்திருக்கும் ஓர் அன்பு உருவம் பஞ்சு அண்ணன். அவரும் ரசிகர்களும் என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை நான் என்றென்றும் நிலைநிறுத்திக் கொள்வேன். இந்த பேட்டி இந்த இடத்துல முடியுது. நன்றியினால இளையராஜாவின் கண்கள் அந்த இடத்துல நனைந்ததாக இந்த பேட்டியில் எழுதப்பட்டிருக்கிறது. அன்னக்கிளி தந்த ilayaraja எண்ணற்ற படங்களில் வரும் பாடல்களை இனிமை பயக்க வாழ்த்து கூறி அந்த பேட்டி எடுத்தவர் அங்கிருந்து கிளம்பியிருக்கிறார். இந்த பேட்டி பேசும் படம் என்ற பத்திரிகையில நவம்பர் 1976 வந்திருக்கிறது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பேட்டி. இது முதல் பேட்டியாகவும் இது இருக்கக்கூடும். இந்த பேட்டிக்கு அப்புறம் தான் ilayaraja பல பல சாதனைகளை புரிந்திருக்கிறார். ஆனா இந்த பேட்டியிலேயே அதற்கான அந்த அடையாளம் அவருடைய பேச்சுல இருக்கிற மெச்சூரிட்டில இருந்து தெரியுது இல்லையா? அதுதான் இசைஞானி ilayaraja. என்றென்றும் இசை உலகுக்கு ராஜா இசைஞானி மட்டும்தான் அப்படிங்கிறத நிரூபிக்கிறது இந்த பேட்டி. நன்றி, வணக்கம்.